Hello viewers, welcome to Kalarchand channel. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற பிளேஸ் panruti யில் இருக்க வீரட்டனேஸ்வரர் கோவிலுக்கு பேக் சைடில் இருக்கிற சுப்பிரமணிய தேசிக சுவாமி கோயில் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சித்தர் சுவாமிகளோட ஜீவ சமாதி இருக்குது. 5 சித்தர்களோட ஜீவ சமாதி இங்கே இருக்குது. வாங்க நம்ம சுற்றி பார்த்துட்டு வருவோம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சுப்பிரமணிய தேசிகர் ஜீவ சமாதி. கடலூர் மாவட்டம் panruti யில் இருக்க thiruvathigai என்ற இடத்துல அமைந்திருக்கு. panruti பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1.6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் ரொம்பவே ஃபேமஸான வீரட்டானேஸ்வரர் கோவிலுக்கு பேக் சைடில் இந்த இடம் இருக்கு. பல சித்தர்கள் ஒரே இடத்துல ஜீவ சமாதி அடைந்த சிறப்பான தலம்தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க மூலவரா இருக்கிறவர் தான் சுப்பிரமணிய தேசிகர். அவரோட ஜீவ சமாதிக்கு மேல சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுட்டு வராங்க. இவர் நிகழ்த்திய சித்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்க வீரட்டனேஸ்வரர் மதில் சுவருக்கு இந்த சித்தர் கட்டுறாரு. அப்போ இவர்கிட்ட காசு கிடையாது. அதனால என்ன பண்றாருன்னா, வில்வ மரத்திலிருந்து வில்வ இலையை பறித்து சிவனோட நாமத்தை சொல்லி வேலை செய்தவங்க கிட்ட கொடுக்கறாரு. அவங்க அந்த இலையை வாங்கி திரும்ப கை திறந்து பார்த்தா அவங்க அவங்க செய்த வேலைக்கு ஏற்ப காசு அவங்க கையில இருக்கு. இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்தவர் தான் இங்க இரண்டாவதா நாம பார்க்கிற சீர்மண்ணு சிவஞான தம்பிரான் சுவாமிகள். இவரை பத்தி சொல்லணும்னா, இந்த ஊர்லயே வாழ்ந்து சுப்பிரமணிய தேசிகர் வழியே வந்து ஜீவசமாதி அடைந்தார். சுப்பிரமணிய தேசிகருக்கு நேர் எதிரில் இருக்க நந்தி சிலைக்கு கீழே தான் இவரோட ஜீவசமாதி இருக்கு. அடுத்ததா நாம பார்க்க போறது மூன்றாவது சித்தரோட ஜீவசமாதி. இவரோட பெயர் ஸ்ரீ சடையப்பர் சித்தர். இவர் திருவாடுதுறை ஆதீனத்தை சேர்ந்தவர். 1947 நம்ம பாரதத்துக்கு சுதந்திரம் கிடைத்த போது நேரு அவர்களுக்கு சுதந்திரத்தின் அடையாளமா செங்கோல் கொடுக்கப்பட்டது. இந்த சித்தர் தான் நேருவுக்கு செங்கோல் கொடுத்ததா சொல்றாங்க. இப்போ புதுசா கட்டப்பட்ட பாராளுமன்றத்துல நம்ம பாரத பிரதமரால அதே ஆதீனத்தை சேர்ந்தவங்களோட முன்னிலையில இப்போ அந்த செங்கோல் பாராளுமன்றத்துக்கு உள்ள வச்சிருக்காங்க. அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் இந்த சடையப்ப சித்தர்னு சொல்லலாம். அடுத்ததா நாம பார்க்க போறது நான்காவது ஜீவசமாதி. இவரோட பெயர் ஸ்ரீ குண்டலினி பரதேசி சித்தர். இந்த கோவிலுக்கு பின்புறத்துல இருக்காரு. இந்த இடத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றவங்க, அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி வேலைக்கு ட்ரை பண்றவங்க இங்க வந்து படிச்சுட்டு போனா வேலை கிடைக்கும்னு நம்பப்படுது. இங்க இப்போ புனரமைப்பு வேலை நடந்துட்டு இருக்கு. கோவிலை இன்னும் சிறப்பா கட்டிட்டு இருக்காங்க. இதோட வேலை தொடங்கும் போது ஒரு ஜீவ சமாதி கிடைச்சிருக்கு. ஆக இங்க இன்னும் நிறைய சித்தர்களோட ஜீவ சமாதி இருக்கலாம்னு நம்பப்படுது. அதனாலேயே இந்த இடம் சித்தர்களின் சித்தவனம்னு இங்குள்ளவங்க சொல்றாங்க. இது போல சித்தர்கள் கோவிலுக்கு நாம தொடர்ந்து போயிட்டு இருக்கோம். ஏற்கனவே பல சித்தர்களோட வீடியோ நம்ம Kalarchand சேனல்ல இருக்கு. பார்க்காதவங்க மிஸ் பண்ணாம போய் பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள் கோவிலுக்கு போறதுனால நம்ம என்ன நினைச்சு வேண்டுனாலும் அது உடனே நிறைவேறிடும்னு பல பேரால நம்பப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்க எல்லோரையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Bye viewers.